KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். திமுகவிலே எம்ஜிஆர் சேருவதை கலைஞர் எப்படி நினைத்தார் என்பதைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். ஏனென்றால் அந்த காலத்திலே திமுகவிலேயே பல நடிகர்களும் அங்கே இருந்த நேரத்திலே எம்ஜிஆரும் அந்த இயக்கத்திலே போய் சேர்ந்தார். அப்படி அந்த சேருகின்ற அந்த நிகழ்வை கலைஞர் எப்படி நினைத்தார் என்பதை இப்போ நாம் இங்கே பார்க்கிறோம். ஏன்னா அந்த கலைஞரும் எம்ஜிஆரும் ஆரம்ப காலத்திலே திரையுலகத்திலே நண்பர்களாக இருந்தவர்கள். அப்போ திருச்சியில் வந்து ஒரு தேவர் ஹாலில் ஒரு நாடகம் நடக்குது. அந்த நாடகத்திற்கு கலைஞர் தலைமை தாங்குகிறார், எம்ஜிஆர் முன்னிலை வைக்கிறார். அவர் அப்போ வந்து அவர் கட்சியில் வந்து சேரலை. இருந்தாலும் அந்த நேரத்தில் அங்கே என்ன நினைத்தார் என்பதை கலைஞர் இங்கே வெளிப்படுத்துகிறார். சுய பிரக்ஞை பெற்றேன் அப்படின்னு கலைஞர் சொல்லிட்டு, என்னுடைய நெருங்கிய நண்பர் எம்ஜிஆர் புரட்சி நடிகர், மேலே கதராடை அணிந்திருக்கிறாரே தவிர அவர் உள்ளம் கருப்பு சட்டை தான் அணிந்திருக்கிறது. கோவையிலே பல மாதங்கள் ஒன்றாக தங்கி உண்டு உறங்கி குதிரை வண்டியில் சென்று சென்ட்ரல் ஸ்டுடியோவில் எங்கள் பொழுதை செலவிட்டிருக்கிறோம். தேசிய உணர்வு படைத்த அவர் எனது திராவிட கொள்கைகளை அப்போது ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பெருந்தன்மையுடன் கேட்டுக்கொள்வார். ஏன்னா கலைஞர் அவர்கிட்ட பேசும்போதெல்லாம் திமுகவை பற்றியும் அறிஞர் அண்ணாவை பற்றியும் சொல்லிக்கிட்டே இருந்திருக்கார். அப்போ இவர் காங்கிரஸ்காரராகத்தான் எம்ஜிஆர் இருந்திருக்கிறார். ஆனால் அவர் என்னிடம் இப்படி பேசாதீர்கள் என்றெல்லாம் சொல்லவில்லை. கலைஞர் சொல்லுவதை பொறுமையாக அவர் கேட்டிருக்கிறார். அதைத்தான் இங்கே சொல்லுகிறார். அதன் பயனாக அவர் இப்போது நம்முடன் நெருங்கி வந்திருக்கிறார். திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அவர் தீவிரமாக இணைகின்ற நாள் அதிக தூரத்தில் இல்லை. அந்நாள் எனக்கு ஒரு வெற்றி திருநாளாகும் என்று எம்ஜிஆர் கழகத்திலே இணைவதை ஒரு வெற்றி திருநாள் என்றுதான் கலைஞர் அவர் அன்றைக்கு சொல்லியிருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு சொல்லி இந்த நிகழ்வை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.